அதுக்கு ஆதாரம் தர வேண்டியதில்லை. நீங்கள் அப்ளை பண்ணால் போதுன்னா எல்லாரும் தான் அப்ளை பண்ணுவாங்க. அது டோக்கன் விநியோகம் பண்ணுவோம், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க அப்படிதான் சொல்கிறாங்க. என்ன பாதிப்புனா அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கு வியாக்கியானம் என்ன சொல்கிறாங்கன்னா,
இங்க தமிழ்நாடு அரசு சொல்றதும் udhayanidhi அவர்களும் சொல்றாங்க, உங்க அப்பன் வீட்டு சொத்தா?
எவ்வளோ கொடுத்தீங்க நீங்கள், அது அப்போ உங்கள் அப்பா வீட்டு சொத்து அது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தண்ணி எங்கேயுமே நிற்கலைங்கிறீங்க. இப்போ ஏடிஎம்ல பணத்தை போட சொல்லும்போது
4000 கோடிக்கு பணிகள் நடந்திருக்கு, மழைநீர் வடிகால் பணிகள்ங்கிறாங்க. ஆனா அமைச்சர் நேரு அவர்கள் பேச வெள்ளை அறிக்கை கேட்டா நாங்க ஏன் வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு கேட்கிறாரே.
ஆமாம், அன்னைக்கு கேட்டார் இவர்
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான சர்வே ஒன்று வந்திருக்கு. அதில் பார்த்தோம் அப்படின்னா மோடி 3.0 அப்படிங்கிறத வந்து அந்த சர்வே உறுதி பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அவங்க கொடுத்துருக்கிறது மொத்தம் 39, அதாவது பாண்டிச்சேரி இல்லாமல் உள்ள இதில் பார்க்கும்போது திமுக 20லேருந்து 24 சீட்டு, காங்கிரஸுக்கு 10லேருந்து 12ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பிரிக்கும் போது எத்தனை சீட்டு காங்கிரஸுக்கு கொடுப்பாங்கங்கிறதும் ஒரு கேள்விதான் திமுக பிரிக்கும் போது. அடுத்து ஏடிஎம்கேக்கு 3லேருந்து 6, பாஜகவுக்கு 1ன்னு கொடுத்துருக்காங்க, 1 கொடுத்துருக்காங்க.
0லேருந்து 1
இப்போ வந்து பாஜக எதுவும் புது அணி அமைச்சதுன்னா அதுலேயும் உங்களுக்கு மாறுபாடு வரும்.
அது மாறுபாடு.
இது இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டேட்டஸ் தான். இதை பொறுத்தே நம்ம விவாதம் பண்ணோம் அப்படின்னா 20லேருந்து 24 திமுக கொடுத்துருக்காங்க. இது சரியான நம்பர்ஸாக இருக்குமா? இதுல இருந்து கூடுமா இல்லை குறையுமா?
இந்த புயலுக்கு பின்னாடி இது புயல் வெள்ளம் வந்த பிறகு அவங்களுக்கு எதிரான ஒரு சுவே நடந்திருக்குது.
முன்னாடி புயலுக்கு முன்னாடி
இந்த அது ஒரு பிரச்சனை பார்க்கணும். இன்னொன்று, காங்கிரஸ் மொத்தம் சீட்டே 10 தான் கொடுத்தாங்க போன வாட்டி. அதுவே இந்த வாட்டி கொடுப்பாங்களா சந்தேகம். காங்கிரஸ் 15 சீட்டு கேட்குறாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஆனால் 10 சீட் அட்லீஸ்ட் போன தடவை கொடுத்த சீட்டையாவது மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல.
அதை விட கம்மி பண்ணது அதான் மேக்ஸிமம் அதுதான் கொடுப்பாங்க. அது இருக்கும்போது 12 வரைக்கும் எப்படி சான்ஸ் இருக்குன்னு கொடுக்குறாங்க, எப்படி இருக்குது இந்த சர்வே அங்கே பெரிய தப்பாக இருக்குது. 10 to 12 வரைக்கும் அவங்களுக்கு எப்படி சான்ஸ் இருக்கும்? இன்னொரு விஷயம், பாஜக வந்து அணி இருக்குது, அதிமுக அணியில் இன்னும் யார் சேருவாங்கங்கிற கொஸ்டின் இருக்குது. நெருக்கத்தில் பலரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போது அவங்க டேலி இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம். இந்த மழை வெள்ளத்தில் பாதிப்புகளை சென்னையிலேயே 3 தொகுதியில் திமுக ஸ்ட்ராங்கான தொகுதியாக இருந்தால் வருவாங்களாங்கிற சிக்கல்லாம் இருக்குது.
அதுதான் 6000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்களே சார்.
பணம் 6000 ரூபா கொடுக்குறனாலே சிக்கல் வரலாம். யாருக்கு தர போகிறாங்க? எல்லாருக்கும் தரல இல்லையே.
இல்லை எல்லாருக்கும் ரேஷன். சென்னையை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை கார்டுக்காரர்கள் மட்டும்தான் அவங்களோட விண்ணப்பிக்கணும்னு இருக்காங்க. மற்ற அரிசி கார்டுக்கெல்லாம் உண்டு இல்லை.
அரிசி கார்டுக்கு விண்ணப்பிக்கணும். அவங்களுக்கும் சர்க்கரை கார்டு உள்ளவங்க வந்து அவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாத்தையும் கொடுக்கணும். இவங்க என்ன சொல்லணும், இவங்களுக்கு கேஷ், இவங்களுக்கு கேஷ், அவங்களுக்கு கேஷ் கிடையாது. அரசு ஊழியர்கள் அவங்களுக்கெல்லாம் ரெண்டுக்கும் அதுதான் வித்தியாசம். பிறகு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நீங்கள் 2 நாள் மழை தேங்கியிருக்கணும் உங்கள் வீட்டில், உங்கள் பொருட்கள் சேதமாயிருக்கணும், அதுக்கு ஆதாரம் தர வேண்டியதில்லை. நீங்கள் அப்ளை பண்ணால் போதுன்னா எல்லாரும் தான் அப்ளை பண்ணுவாங்க. அது யாரை சூஸ் பண்ணுவாங்க இவங்க? மகளிர் உரிமை தொகை அதே தானேங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கேட்டகரி அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்க, சர்க்கரை கார்டுதாரர்கள், இவங்களுக்கு தானே இந்த இதெல்லாம் வருது.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க அப்படிதான் சொல்கிறாங்க. என்ன பாதிப்புனா அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கு வியாக்கியானம் என்ன சொல்கிறாங்கன்னா, மழை நீர் 2 நாள் தேங்கியிருக்கணும், உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதமடைஞ்சிருக்கணும். அதுதான் எவ்வளோ சேதமடைஞ்சிருக்கு, அந்த சேதத்துக்கு சமமாக கொடுப்பாங்களா? அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் உங்கள் பாதிப்பு முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் 6000 தான். அப்போ கீழ் ஓட்டுக்காரங்க பூரா அப்ளை பண்ணுவாங்கள்ல, எங்கள் தண்ணி வரலைன்னா அப்ளை பண்ணால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதை செக்கப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கீங்களா? ஒன்றுமே பண்ணலையே, ஒரு கமிட்டி எதையும் போடலையே. அது இதே தாங்க மகளிர் உரிமை தொகைக்கு.
இல்லை, அப்போ அப்ளை பண்ணுனா அதை எப்படி அவங்க சர்டிஃபை பண்ணுவாங்க?
அதான் தெரியல எனக்கு.
அதை வந்து விசாரணை பண்ணி தானே சர்டிஃபை பண்ணுவாங்க.
பண்ணி தர்ற மாதிரி சொல்லலையே, ஒரு வாரத்தில் நான் கொடுத்துருவோங்கிறாங்க டோக்கனை.
ஸோ இங்கே ஒரு குளறுபடி இருக்கு.
நிச்சயமாக குளறுபடி எப்படி இருக்குன்னா, நீங்கள் மகளிர் உரிமை தொகையில் இருந்த குளறுபடி இங்கே கொண்டு வர்றாங்க. எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, மகளிர் உரிமை தொகை 2 கண்டிஷன்ஸ் போட்டாங்க. 2.5 லட்சத்துக்குள்ளே உங்கள் ஆண்டு வருமானம் இருக்கணும். ஆனால் வருமான வரி சான்றிதழ் தர வேண்டியதில்லை. 3600க்குள்ளே நீங்கள் ஆண்டு உபயோகிக்கக்கூடிய அந்த மின்சார அளவு இருக்கணும். ஆனால் மின் கட்டண பில்லை நீங்கள் தர வேண்டியதில்லை. 2 கண்டிஷனை போட்டு ரெண்டுக்கும் ஆதாரம் தர வேண்டியது. அப்போ எல்லாரும் தானே சொல்லுவாங்க, நாங்கள் 2.5 லட்சத்துக்குள்ளே தான் எங்கள் சம்பளம் இருக்குன்னு. அதுலேருந்து எப்படி சூஸ் பண்ணுவீங்க? அதில் கொஞ்சம் பேரை சூஸ் பண்ணியிருக்கீங்க தகுதி, அந்த தகுதிக்கு நீங்கள் ஆதாரம் கேட்கல, யார் எந்த கமிட்டி அமைக்கலை தகுதியை நிர்ணயிக்கிறதுக்கு. அப்போ திமுக காரங்க யாரை சொன்னாங்களோ அதை கொடுத்துருக்குறாங்க. இதுலையும் திமுக காரங்க யாரை சொல்கிறாங்களோ அதான் கொடுப்பாங்க. கட்சிக்காரங்களுக்கு இதில் ஒரு லீவரேஜ் கொடுக்குறாங்க. அதில் கொடுத்தது மாதிரி இதுலேயும் கொடுக்குறாங்க. அதுதான் பிரச்சனை வரப்போகுது இவங்களுக்கு.
இதனால இப்போ சீட்டு குறையுங்கிறீங்க. அப்போ அதான் அதிருப்தி, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
இதனால் நிச்சயமாக இவங்களுக்கு எதிர்ப்பு அதிருப்தி நிச்சயமாக அதிகமாகும்.
அப்படி பார்க்கும்போது இந்த 24ல கூட குறையும்.
இப்போ நீங்கள் ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, 5000 கொடுத்தாங்க, எல்லாரும் கொடுத்தாங்க. அந்த 5000ங்கிறது அன்னைக்கு என்ன வேல்யூ? அன்னைக்கு மத்திய அரசு அவங்க பெரிய சேதம், அது சேதம் ஜாஸ்தி, அந்த வெள்ளமும் ஜாஸ்தின்னு இப்போ சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாம் ஒன்று தான், நாங்கள் இப்போ தான் ஜாஸ்தி, அப்போ கம்மினாங்க. அப்படி இல்லை, 2015 வந்த மழைப்பொழிவு தான் ஜாஸ்தின்னு சொல்லி மீனம்பாக்கத்தில் இருந்த ரீடிங்கையும் நுங்கம்பாக்கத்தில் இருந்த ரீடிங்கையும் வானிலை ஆய்வு மையம் கிராஃபே கொடுத்துட்டாங்க ரெண்டுக்கும். அது எங்கேயோ இருக்குது, இது ரொம்ப கம்மி மழை பெஞ்சிருக்குது, இவங்க பொய் சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ மழை பெஞ்சு அவ்வளோ சேதாரத்துக்கு அவங்க 5000 ரூபா கொடுத்தாங்க. அதனுடைய வேல்யூ இன்றைக்கி 15,000. நீங்கள் இன்றைக்கி 6000 தான் தர்றீங்க. என்ன சொல்கிறீங்க? அவங்களோட கூட கொடுத்தாங்கிறீங்க.
அது எப்படி சரியாக இருக்கும்? மக்களுக்கு எப்படி அது திருப்தியை கொடுக்கும்? இன்னொன்று அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வாகனங்கள் தண்ணீரை மூழ்கின வாகனங்களை எல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய மெக்கானிக் ஷெட்டு வச்சு கவர்மெண்ட் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துச்சு. வீடுகளில் பாதிக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் யார் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனியிலே போய் அங்கே சர்வீஸ் பண்ண சொன்னாங்க. அது ஃப்ரீ சர்வீஸ், அரசாங்கம் அதை ஏற்றுக்கிருச்சு. முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு இஎம்ஐ லோனை வந்து கவர்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அந்த பொருட்களை வாங்குறது. இதுதான் சேதாரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கான உதவி. இது அப்படி இல்லை, எல்லாரையும் பொதுமைப்படுத்துகிறாங்க. அதில் சிலரை சிறுமைப்படுத்தி தனியாக தள்ளி வைக்கிறாங்க. எப்படி என்ன பண்ணுவீங்க? இது வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் நான் நினைக்கிறேன்.
சரி, இதுவும் ஒரு எதிர்ப்பா வந்து மாறும். இன்னொன்று சார், இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசுகிட்ட 5060 கோடி கேட்டிருந்தாங்க, நிவாரண தொகையா கேட்டிருந்தாங்க.
நிச்சயமாக இருக்கும்.
அதுல இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு இவங்க வஞ்சம் மாதிரி பண்றாங்க, இவங்க தமிழ்நாடு அரசு சொல்றதும் udhayanidhi அவர்களும் சொல்றாங்க, அவங்க அப்பன் வீட்டு சொத்தா கொடுக்கறதுக்குன்னு மத்திய அரசை பத்தி பார்த்து கேட்குறாங்க. நீங்க வந்து வெறும் 450 கோடி கொடுக்குறீங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு 450 கோடி கொடுத்துருக்காங்க.
இல்லை, இன்னொரு 500 கோடி, 1000 திட்ட கொடுத்துட்டாங்க, 1000க்கு மேலே கொடுத்துட்டாங்க.
ஆனா 1000 ஆனா இந்த கணக்குக்கு இவங்க வந்து என்னன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. உங்க அப்பன் வீட்டு சொத்தா ஏன் கொடுக்கறதுக்கு என்னன்னு udhayanidhi stalin கேட்கிறாரு.
எங்க என்டிஏ கூட்டணியில், தேர்தல் கூட்டணியில், ஆட்சியில் கூட்டணியில் அதிமுக இருந்துச்சு.
இது எப்படி எடுத்துக்கிட்டு போறது?
இதை விட பெரிய வெள்ளம், பெரிய பாதிப்பு, 239 செத்தாங்க. அது எவ்வளோ பெரிய இழப்பு அவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு தொகை கொடுத்தாங்க, 5 லட்சம் 10 லட்சம் சொல்லிட்டு. அப்படி இருந்த இடத்துல அவங்க கேட்டது 25,000 சொச்சம் கோடி, கொடுத்தது 1600 கோடி, அவ்வளோதான் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் அவங்க இவ்வளவு செஞ்சாங்க. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் மத்திய அரசில் இருந்தீங்க 2004லேருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தீங்க, நீங்கள் பெரிய கட்சியாக இருந்தீங்க. தேஜா புயல் வந்துச்சு, கடலூர் மாவட்டம் பயங்கரமாக சீரழிஞ்சிச்சு. அப்போ மத்திய அரசாங்கத்திட்ட அவங்க ஒரு 7,000 8,000 கோடி கேட்டிருந்தாங்க அந்த அதிமுக அரசு. எவ்வளோ கொடுத்தீங்க நீங்கள்? 116 கோடி தான் கொடுத்தீங்க. அது அப்போ உங்கள் அப்பா வீட்டு சொத்து, அது உங்கள் அப்பா வீட்டு சொத்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா?
அப்ப எதிர்கட்சியா இருந்தான்னு கேட்பாங்க.
116 கோடி தான் கொடுத்தாங்க.
அப்ப எதிர்கட்சியார் இப்ப வேணா கேக்குறாரு, இபிஎஸ் எதிர்கட்சியில இருக்க வாங்கி கொடுக்க வேண்டியதானேங்கிறாரு, பாஜக கிட்ட வாங்கி கொடுக்க வேண்டியதானே இபிஎஸ் அப்படிங்கிறாரு stalin அவர்கள்.
அவ எங்க வாங்கி தரேன்னு? அவர் இருந்தப்பே கொடுக்கலையே. வர்தா புயலுக்கு என்ன கேட்டாங்க, என்ன கொடுத்தாங்க? மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த ஆய்வுக்குழுவே 3600 கோடி சொல்லிச்சு, ஆனால் 1000 கோடி தான் கொடுத்தாங்க. என்ன எங்களுக்கு நிவாரண நிதி அவ்வளோதான் இருக்குது. அதில் இருக்கிறத நாங்கள் 60,000 கோடி என்னமோ தான் இருக்குது. அதை தான் எல்லாருக்கும் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், உங்களுக்கு மட்டும் தந்துட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது யாருடைய அப்பம் வீட்டு சொத்து கிடையாது.
இப்ப தேஜா புயல்ல வாங்கி கொடுக்கணும்னா அவங்க கூட்டணியில சொல்லி தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கலாம்ல.
அப்போ நீங்கள் செய்யணும்ல, எதுக்கு வெறும் 100 சொச்சம் கோடி தான் கொடுத்தீங்க? எவ்வளோ கேவலம் அது. கிட்டத்தட்ட 1 லட்சம் மின் கம்பங்கள் சாஞ்சு போச்சுங்க. அதை பூரா ரீப்ளேஸ் பண்ணாங்க, வளைஞ்சு உடஞ்சி போச்சு. புது மின் கம்பங்களை வச்சு 2 நாளில் சார் அவங்க சாதிச்சாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அன்றைக்கி? உங்கள் அப்பா வீட்டு சொத்துன்னு எடுத்துகிட்டு போயிட்டீங்களா நீங்கள்?
இதை நான் கேட்குறேன். எல்லாம் அப்படித்தான் இருக்குது. காங்கிரஸ் நீங்களும் அப்படித்தான் இருந்தீங்க ஆட்சியில், இப்போ அப்படித்தான் இருக்கிறீங்க. நீங்கள் அன்னைக்கு 1000 குறை சொன்னீங்க அதிமுக அரசு, இன்றைக்கி நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்க? ஒருத்தர் சொல்கிறாரு, கார்பரேஷன் கமிஷனர் சொல்கிறாரு 90% வேலையை முடிச்சிட்டோன்னு சொல்லி வடிகால் பணிகளை. இந்த சென்னை மேயர் சொல்கிறாங்க 95% முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு, முதல்வர் சொல்கிறாரு 100% முடிச்சிட்டோன்னு சொன்னார். இப்போ கடைசி அந்த துறை அமைச்சர் நேரு KN Nehru என்ன சொல்கிறாருன்னா, அது 4000 கோடி இல்லை 5000 சொச்சம் கோடி, அதில் நாங்கள் 3000 கோடி ஃபஸ்ட்டு ஃபேஸ் தான் செஞ்சுருக்கிறோம், முதல் ஃபேஸ் தான் செஞ்சுருக்கிறோம், இன்னும் அடுத்து 2 ஃபேஸ் இருக்குது, அதை நாங்கள் 10,000 கோடி வரைக்கும் அதை செலவு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆனா இதுல என்னன்னா முதல்
எது உண்மைங்க இதில்? எது உண்மை? பூரா வடிஞ்சிருச்சுங்கிறீங்க. எல்லா வீடுகளுக்கும் கரண்ட்டு கனெக்ஷன் கொடுக்கல, ஏன் கொடுக்கலன்னா வழி இல்லைங்கிறீங்க. ஏடிஎம்மில் பணத்தை போடுங்கன்னா என்ன சொல்கிறீங்க? ஏடிஎம்மில் பல ஏடிஎம் வேலை செய்யலைங்கிறீங்க. ஏன் வேலை செய்யணும்? அங்கே தண்ணி நிற்கிதுங்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தண்ணி எங்கேயுமே நிற்கலைங்கிறீங்க. இப்போ ஏடிஎம்மில் பணத்தை போட சொல்லும்போது அங்கே தண்ணி நிற்கிதுங்கிறீங்க. அப்போ ஏன் கேஷாக கொடுக்குறதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா உங்களுக்கு?
அதுதான் வங்கி கணக்குல கொடுக்கணும்னா பிடித்தம் பண்றாங்க வங்கிகள்ல, அதனால நாங்க வந்து ரொக்கமா கொடுக்குறோங்கிறாங்க.
அதை இப்போ விட்டுட்டாங்க. அது பிடித்தம் சொன்னது தப்புங்க. வங்கி மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா பிடித்தம் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்கல்ல. இந்த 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 பண அக்கௌண்ட்டு கிடையாது, மினிமமே பேலன்ஸே கிடையாது, ஜீரோ பேலன்ஸ். அதாவது இந்த இத்தனை பேருக்கும் கொடுத்தாங்க இல்லையா, மத்திய அரசாங்கம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க இல்லையா, என்ன அக்கௌண்ட் அது? ஜன்தன் அக்கௌண்ட். அதில் மினிமம் பேலன்ஸே கிடையாது. அதில் தான் இவங்கெல்லாம் வர்றாங்க இல்லையா, அதில் மினிமம் பேலன்ஸே கிடையாது. ஏடிஎம் இப்போ அடுத்த அது அதில் மாட்டிக்கிட்ட உடனே என்ன செய்கிறாங்க, ஏடிஎம்மில் பிரச்சனை இருக்குது. ஏடிஎம்மில் ஏதாவது ஒரு சில ஏரியாவில் இருந்தால் கூட அவன் பக்கத்தில் ஏடிஎம் போக மாட்டானா? பக்கத்தில் ஏடிஎம்மே இருக்காதா? போய் வாங்க மாட்டாங்களா? ஏங்க நீங்கள் கேஷாக கொடுக்குறதுல என்ன, கேஷாக கொடுக்குறதுல என்ன இருக்குது?
இல்ல அது எப்படி ஒரு அமைச்சர் தங்கம்
நீங்கள் என்ன சந்தேகம் வருதுன்னா, ஏன் சொல்கிறீங்க இப்படி மாற்றி மாற்றி ஏன் சொல்கிறீங்க?
தென்னரசு அவர்கள் இப்படி சொல்றாரு.
கேஷை ஏன் கொடுத்தா ஏன் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அப்போ திமுக காரங்க சில பேருக்கு கொடுக்கணும்பாங்க, அதை ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. கேஷு எங்களுக்கு எவ்வளோ பங்கு, உங்களுக்கு எவ்வளோ பங்குன்னு. அதுக்கு கேஷாக கொடுத்தா தான் முடியும்.
இல்ல புரியல சார், அது எப்படி 6000 ரூபாய் ஒரு நபருக்கு அப்படின்னு சொன்னா 6000 ரூபாய்?
ஆமாம், எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துரு, உனக்கு உன் பேரை நான் உனக்கு கொடுக்க சொல்கிறேன். நான் சொன்னால் உனக்கு கொடுப்பாங்க, இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்க. ஒரு 1000 ரூபா எனக்கு கொடுத்து. ஸோ திமுக எல்லா பிளானையும் எல்லா எக்ஸ்பெண்டிச்சரையும் அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரியே தான் பண்ணுறதா எனக்கு சந்தேகம் வருது. இப்போ நீங்கள் இதில் எடுத்துக்கோங்க, முதல்ல சொன்ன காரணம் ஜன்தன் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸு பிடிச்சிருவாங்க, இல்லைன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லை அதில். அதை சொன்ன உடனே என்ன சொல்கிறாங்க, ஏடிஎம் எல்லா இடத்துலையும் ஏடிஎம் இயங்கலை, ஏன் தண்ணி நிற்கிது, கரண்ட் இல்லை. தண்ணி நிற்கலைன்னு சொல்கிறீங்களே, சென்னையில் எங்கேயுமே நிற்கலைங்கிறீங்க, பிறகு ஏடிஎம்னு வரும்போது தண்ணி நிற்கிதுங்கிறீங்க, கரண்ட் இல்லைங்கிறீங்க, எல்லா இடத்துலையும் கரண்ட் கொடுத்துட்டு வைக்கிறீங்க. 99.7% கரண்ட் கொடுத்தாச்சுன்னு சொல்லி என்ன உங்கள் சீஃப் செக்ரட்டரி அறிவிச்சிருக்கிறார். அப்போ ஏடிஎம் பிரச்சனை எப்படி பிரச்சனையா?
அப்ப நன்றி சார், அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
வணக்கம்.
இதுவரை அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.